ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.5இல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். சரளா என்பவரின் ஊதியத்திற்கும் சேமிப்பிற்கும் இடையே உள்ள விகிதம் 4:1 எனில் அவரது சேமிப்பை சதவீதத்தில் கூறுக. இது வந்து ஊதியம், இது வந்து சேமிப்புன்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அதோட விகிதம் தான் இங்கே குத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பகுதியில் என்ன வரும்னு எழுதணும். அப்போ பகுதியில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே கூட்டிட்டு அதுதான் பகுதியில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது சரளாவின் மொத்த ஊதியத்தின் பகுதி பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே கூட்டிடணும். அப்போது 4 கூட்டல் 1னா 5. அப்போ பகுதியில் பார்த்தீங்கன்னா 5 வரும். அவர் சேமிக்கும் தானே கேட்டுக்கிறாங்க. அவன் சேமிப்பும் சதவீதம்னா சேமிக்கிற இது பார்த்தீங்கன்னா இது 1 தான். அப்போ இதுக்கு நம்ம பின்னமாக எழுதணும். அப்போ பின்னமாக எழுதணும்னா என்ன பண்ண பாருங்கள், அவர் சேமிக்கும் பகுதியின் பின்னம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேமிக்கிறாங்க? 1. 5ல் 1ன்னு அப்போது 1/5ன்னு வரும். அப்போ இதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது அவர் சேமிக்கும் பகுதியின் சதவீதம் is equal to 1/5 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, இது 0 அப்படியே வரும். அப்போ 20 முறை. அப்போ ஓர் 20 20, அப்போது 20%. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 20%. அப்போ லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் சரளா 20% பணத்தை சேமிக்கிறாள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.